Makeup artist Ashmitha-வுக்கு குழந்தை பிறந்தாச்சுங்க. இந்த ஒரு சூப்பரான விஷயத்தை தான் அவங்களோட சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி ரொம்ப சர்ச்சையான கப்பிள்ஸ் அப்படின்னா அது இந்த கப்பிள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க எந்த அளவுக்கு ட்ரெண்டிங்கான ஒரு கப்பிளா இருந்தாங்களோ அதே போல சர்ச்சைக்கு பெயர் போயிருந்தாங்க இரண்டு மாதங்களுக்கு முன்பு அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். விஷ்ணு மற்றும் அஷ்மிதா இவங்க மேல எக்கச்சக்கமான நெகட்டிவிட்டி, எக்கச்சக்கமான ட்ரோல்ஸ் எல்லாமே வந்துட்டு தான் இருந்தது. இன்னும் சொல்ல போனா விஷ்ணு, அதாவது அஷ்மிதா அவர்களோட கணவன் அஷ்மிதாவை ஏமாத்தி இன்னொரு பெண் கூட தொடர்பு இருந்தது, அதுவும் நண்பனோட தங்கை கிட்டே வந்து தவறா பேசினதா இருக்கட்டும், அண்ட் அதை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து வீடியோவா வந்து சோசியல் மீடியால வைரல் ஆகி அதுக்கப்புறம் நான் தப்பு பண்ணல, இவங்க வந்து என்னை மிரட்டி அடிச்சுட்டாங்கன்னு இவர் சொல்லவும், அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட குடும்பத்தினார் வந்து நாங்க வந்து பிரச்சனையை பெருசாக்கணும்னே ஆக்கல, ஆனா இந்த வீடியோவை வெளியிட்டதே அவங்களோட மனைவி தான், ஏன்னா நாங்க அந்த நைட் அவங்க மனைவிக்கு கால் பண்ணி கூப்பிட்டோம், அவங்க தான் எனக்கு இதெல்லாம் தேவை, ஏன்னா எங்களுக்கு விவாகரத்து வாங்குறதுக்கு இந்த வீடியோ ஆதாரமா தேவை அப்படின்னு வாங்கிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் அவங்க இவங்க மேலேயும் இவங்க அவங்க மேலேயும் குறை சொல்லிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி அஷ்மிதா மேல எல்லாருக்குமே ஒரு நல்ல மதிப்பும் ஒரு கருணையும் இருந்துட்டே இருந்தது. ஏன்னா இவங்க மூணாவது பிள்ளை பிரெக்னென்டா இருந்துட்டு இருந்தாங்க. இப்படி தேர்ட் பிரெக்னன்சில இவங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டமா, எந்த பெண்ணுக்குமே இப்படி ஒரு கஷ்டம் வரக்கூடாது, அதுவும் தன்னோட கணவர் வந்து இந்த மாதிரி சில பெண்கள்கிட்ட தவறா சேட் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு ஆதாரம் மிக்க ஒரு வீடியோ வெளியாகும் போதும் சரி, அப்புறம் கணவரை வந்து சிலர் அடிக்கும் போதும் சரி, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, அஷ்மிதா அதெல்லாம் இப்படிதான் தங்கிக்கிறாங்களோ அப்படின்னு பல பேருமே அஷ்மிதாவுக்கு ஒரு பக்கம் ஆதரவு தெரிவிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனா இன்னும் ஒரு சிலரும் இல்ல இல்ல இவங்களும் தான் வந்து கூட்டுக்கலவாணி, ஏன்னா அந்த ஸ்டாக் ட்ரேட்ல வந்து விஷ்ணு ஏமாத்துனதுக்கு காரணம் இவங்களும் தான், இவங்களுக்குமே அதுல வந்து ஷேர் இருக்கு, இவங்களை நம்பியுமே பல பேர் வந்து அதுல பணத்தை வந்து போட்டாங்க, இப்ப இவங்க வந்து எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல மாதிரி சொல்றாங்க, இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம் அப்படின்னு அஷ்மிதாவுக்கு ஒரு பக்கம் நெகட்டிவிட்டியும் வந்துட்டு தாங்க இருந்தது. அதுவும் பல அட்வொகேட்ஸ் எல்லாமே இதுல வந்து தலையிட்டு ஆதாரத்தை வெளியிடுறேன் அப்படி இப்படின்னு, அப்புறம் அந்த அட்வொகேட்டுக்கு ஒரு பக்கம் வந்து அவங்க தரப்பு சொல்ல, அஷ்மிதா ஒரு பக்கம் அவங்க தரப்பு சொல்ல, விஷ்ணு ஆள் அட்ரஸே காணாம போக, இப்படி நெகட்டிவிட்டி மேல நெகட்டிவிட்டியா அவங்களோட லைஃப்ல நடந்துட்டே இருந்தது. ஆனா என்ன நடந்தாலும் அஷ்மிதா ரொம்ப ஸ்ட்ராங்கா எதையுமே வந்து கண்டுக்காம, நான் இப்படிதான், நான் தவறு பண்ணல, அதனாலதான் நான் உண்மையா இருக்கேன், என்ன நம்பியா நீங்க ட்ரேட் பண்ணீங்க, ஓகே என்னோட கணவர் என்ன வந்து ஏமாத்திட்டாரு, அதை ஒத்துக்கிறேன், அதுக்காக என்ன பண்ண முடியும், நான் என்னோட லைஃபை லீட் பண்ணி தானே ஆக முடியும் அப்படின்னு அழகா தன்னோட இரண்டு குழந்தைங்க வந்து கையில இருக்காங்க, ஒரு குழந்தை வயிற்றுல இருக்கும்போது ரொம்ப சூப்பரா அவங்களோட லைஃபை பாசிட்டிவா கொண்டு போகணும் அப்படின்னு அவங்க வந்து கொண்டு போனாங்க. அதே போல அவங்க ரொம்ப ஆசையா எதிர்பார்த்து காத்திருந்தது அவங்களோட தேர்ட் பேபிக்கு தான். கிளவுட் பேபி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆணா இருந்தா மேகன், பெண்ணா இருந்தா மேகா அப்படின்ற மாதிரி தான் பேர் கூட அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க. இப்படி எல்லாரும் காத்துட்டு இருக்கும் போது இன்னைக்கு அழகான ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அது ஆணா பெண்ணான்னு தெரியல, மேகனா மேகாவான்னு நிறைய பேரும் என்னதான் குழந்தை பிறந்திருக்கு சொல்லுங்களேன், ஜெண்டர் ரிவீல் பண்ணுங்களேன் அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கமெண்ட்ஸை கீழே மறக்காம பதிவிடுங்க.